அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு பத்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக ஒன்பது மாதிரி தேர்வுகள், தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதற்கான வீடியோ லிங்க்கு கீழே டி டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து தனியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தேர்வுலாம் நீங்கள் வந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் சிலபஸ் வைஸாக படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து மாதிரி தேர்வு வந்து அட்டன் வந்து பண்ணலாம். ஸோ ஜாயின் பண்ணுறோன்னு விருப்பம் இருக்கிறவங்க அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்ட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் வந்து டைம் வந்து இருக்குது. ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என பாடியவர் யார்? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அடிக்கடி கேட்குறாங்க. திருமந்திரம் இயற்றிய திருமூலர் தான் இந்த பாடல் வந்து பாடினார். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார்? எவ்வளோ அருமையான டயலாக் வந்து பார்த்தீங்களா? நான் தனியாக வாழலை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார். சிற்றோடை பிரித்து எழுதுக. சிற்றோடையை பிரித்து எழுதணும். எப்படி எழுதலாம்? சிறுமை கூட்டல் ஓடை அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதலாம். கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படிங்கிறது தான் சரியான விடை. நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும்? குற்றியலுகரம் முதல்ல எத்தனை வகை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல குற்றியலுகரத்தை பிரிக்கிறாங்க அப்படின்னா எப்படி பிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றியலுகரத்தை பிரிப்பாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டது தான். சரியா? குற்றியலுகரம் எத்தனை வகை அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு வகை வந்து வரும். அதில் ஒரு வகை தான் இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா எத்தனை எழுத்து வரும்னு கேட்குறாங்க. நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு எழுத்துக்கள் தான் வந்து வரும். சரியா? அதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன? Smart phone. Smart ஃபோன்னா என்னன்னு கேட்குறாங்க. ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன் பேசி. மரவேர் என்பது எவ்வகை புணர்ச்சி? மரவேர் மரவேர் அப்படிங்கிறது எவ்வகை புணர்ச்சி அப்படின்னா முதல்ல பிரிங்க, மரவேரை பிரிங்க. மரம் கூட்டல் வேர் அப்படின்னு சொல்லி பிரியும். சரியா? மரம் கூட்டல் வேர் அப்படின்னு சொல்லி பிரியும். இப்போ இந்த ரெண்டையும் சேருங்களேன், என்னாகும்? மரவேர் அப்படின்னு தான் நம்ம வந்து சேர்க்குறோம். அப்போ இங்கே உள்ள இம் என்ன ஆயிடுச்சு? போயிருச்சு. இம் என்ன ஆயிடுச்சு? போயிருச்சு. போயிருச்சு அப்படின்னா கெடுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது வந்து கெடுதல் புணர்ச்சி. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை.
தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? தலைவனை குறிக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி இங்கே என்ன அப்படின்னு கேட்டால் டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்தது ஐ அப்படிங்கிறது தலைவனை குறிக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி. கோ அப்படின்னா அரசனை வந்து குறிக்கும். பாடினால் வேர்ச்சொல் தருக. பாடினால் நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் வேமா வந்து என்ன அப்படின்னு கேட்டால் கட்டளை பொருளை வரும் சார். அப்போ வேமா டக்குன்னு வந்து என்ன பண்ணுவீங்கன்னா பாடி அப்படின்னு அடிப்பீங்க. பாடி அப்படிங்கிறது இங்கே வந்து கட்டளை பொருளை கிடையாது. சரியா? இங்கே பாடு அப்படிங்கிறது தான் இங்கே கட்டளை பொருள். ஸோ ஆன்சர் வந்து பாடு அப்படிங்கிறது தான். இலக்கண குறிப்பு தருக. எய்தி, எய்தி லாஸ்ட்டில் வந்து பாருங்கள் ஈன்னு வந்து முடியுது. ஈன்னு முடிஞ்சுன்னா வினையச்சம். சரியா? இலக்கண குறிப்பு சித்திரை திங்கள். பாருங்க, சித்திரை திங்கள். சித்திரை அப்படிங்கிறது என்னது? ஒரு மாத பெயர். திங்கள் அப்படிங்கிறது என்னது? ஒரு மாதம் தான். வெறும் சித்திரை மட்டும் சொல்லலாம்ல, ஏன் சித்திரை திங்கள்னு சொல்கிறாங்க? அப்போ இப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னா முதல், அதாவது ரெண்டு வார்த்தை வந்து இருக்கா, ரெண்டு வார்த்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் வார்த்தை ரெண்டாவது வார்த்தை. இதில் முதல் வார்த்தை வந்து சிறப்பு பெயராகவும் ரெண்டாவது வார்த்தை வந்து பொது பெயராகவும் இருந்துச்சு அப்படின்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. தளியி என்பதன் இலக்கண குறிப்பு எழுதுக. தளியி, தளியி அப்படின்னா ஆக்சுவலாக ஈ வந்தால் நான் வந்து ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன் அளபடையில். ஈ வந்தால் ஈ சொல்லு, ஈ சொல்லு. இங்கே ஆன்சர் சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிசை அளபடை. மருதத்திணையின் பறை என்ன? மருதத்திணையோட பறை என்ன? என்ன அப்படின்னா மணமுலா அப்படிங்கிறது மருதத்திணையோட பறை பறை. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடிமோனையை எழுதுக. இது முதல் அடி, இது இரண்டாவது அடி. இங்கே மோனை அப்படின்னு கேட்குறாங்க. மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல வருது. இங்கே அறிவுடையார் ஆ இருக்குது, இங்கே ஆ இருக்குது. அப்போ அதுதான் வந்து அடிமோனை அப்படிங்கிறது. அறிவுடையாரும் அக்தரி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. சரியா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இது யாருடைய பாராட்டுரை? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இந்த பாராட்டுரை யாரது அப்படின்னா பாரதிதாசனோடது. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஒரு நாலு கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. எது சரியானவை? வீட்டிற்கு வந்த உற உறவினர்களை வரவேற்று உபசரித்தல் சரி. அறிவில்லாதவர் கூறும் சொற்களை பொறுத்தல் சரி. வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரிக்காமல் இருத்தல் தவறு. உடல் நலத்தை பேணாத்தல் தவறு. ஒன்றாவது கூற்று ரெண்டாவது கூற்று தான் சரி. மற்ற ரெண்டுமே வந்து வாழ்க்கைக்கு ஒப்பு ஒன்றும் இல்லாதது. பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர் தான் சரி. பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர். ஆக்சுவலாக பொருணராற்றுப்படையை பாடியவர் முடத்தாம கண்ணியார் வருவார், முடத்தாம கண்ணியார். அப்போ ரெண்டாவது கூற்று தவறு. சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் நல்லூர் நத்தனார் சரி. பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் கடியலூர் நத்தனார் சரி. ஸோ ரெண்டாவது கூற்று மட்டும்தான் வந்து என்ன அப்படின்னா தவறு.
பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பகுப்புகள் உள்ளன. அதாவது திருக்குறளை போன்றே அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுப்புகள் இருக்கிற ஒரு நூல் எதுன்னு கேட்டால் நாலடியார். முதல் கூற்று சரிதான். நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். ஆக்சுவலாக நாலடியாரை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள். நிறையா பேர் பாடின பாடல்களோட தொகுப்பு தான் நாலடியார்னு சொல்லுவாங்க. நல்லாதனார் வராது. நாலடியாரின் நாலு வெண்பாக்கள் உள்ளன. சரி. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியார் குறிக்கும். சரி. இதில் ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பொறுத்துக. இடர் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. இடர் அப்படின்னா துன்பம். சரியா? நாவாய், நாவாய் அப்படின்னா படகு. இறை, இறை அப்படின்னா இங்கே தலைவனை குறிக்குது. இந்து அப்படின்னா நிலவை குறிக்குது. ஸோ இரண்டு மூன்று நான்கு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது எத்தனையாவது காண்டம்? கம்பராமாயணத்தில் முதல்ல எத்தனை காண்டம் இருக்குது? ஆறு காண்டம் வந்து இருக்குப்பா. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். இதில் சுந்தரகாண்டம் எத்தனாவது காண்டம் அப்படின்னா ஐந்தாவது காண்டம். அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு? எவ்வளோ அப்படின்னா நூற்றி எண்பது. அகநானூறு பொறுத்த வரைக்கும் மூணு வகையாக வந்து பிரிப்பாங்கப்பா. ஒன்று களிற்று யானை நிரை, ரெண்டாவது மணி மணிமிடை பவளம், மூணாவது நித்தில கோவை அப்படின்னு சொல்லிட்டு. களிற்று யானை நிரை நூற்றி இருபது பாடல்கள், அதே மாதிரி ம மணிமிடை பவளம் நூற்றி எண்பது பாடல்கள், நித்தில கோவை அப்படிங்கிறது நூறு பாடல்கள். சரியா? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? யார் அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அடுத்து பொறுத்துக. செரு, செரு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. செரு அப்படின்னா வயல். வித்து, வித்துன்னா விதை. யானர், யானர் அப்படின்னா இங்கே புது வருவாய். வட்டி பனையோலை பெட்டி. நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. சிலப்பதிகாரத்திற்கு எந்த உரையாசிரியரின் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது? நா மு வேங்கடசாமி நாட்டார். குட்டிச் செவியறுத்து கூட்டித் தலைகளெல்லாம் வெட்டி களைபறிக்க மேலாய்த்தூர். இவ்வடிகளில் குட்டி எனும் சொல் குறிக்கும் பொருள் என்ன? குட்டி அப்படின்னா தலையில் குட்டுறது. சேக்கிழாரை பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என புகழ்ந்துரைத்தவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பார். இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எவ்வகை தொடை? நம்மளுக்கு தெரியும், குட்டி குழந்தை கூட சொன்னோம், எதுகை தொடை. முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை தொடை, இரண்டாம் எழுத்து எதுகை தொடை. கூற்று ஒன்று, சேக்கிழார் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். இது சரியா? சரி. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். சரி. ஸோ கூற்று இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. உமறுப்புலவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர். இந்த கூற்று சரியா?
சரி. உமறு புலவரின் மற்றொரு நூல் முதுமொழி காஞ்சி. இந்த கூற்று தவறு. ஏன் சார் தவறு? உமறு புலவரோட மற்றொரு நூல் முதுமொழி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உமறு புலவர் நம்மளுக்கு தெரியும், சீறாப்புராணம் இயற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட இன்னொரு நூல் முதுமொழி மாலை அப்படிங்கிறது. அப்போ இங்கே முதுமொழி காஞ்சி அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, இது யார் எழுதுனா? முதுமொழி காஞ்சியை மதுரை கூடலூர் கிழார் வந்து எழுதினார். அப்போ இங்கே கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. மாதிரத்துறை கேசரி நிகர் முகமதுதும், இதில் கரெக்டாக பொருள் வர்ற மாதிரி பிரிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் வந்து வரும். மாதிரத்துறை ஆப்ஷன் டி கேசரி நிகர் முகம் மதுதம் அப்படிங்கிறது பிரித்து கொடுக்கிறது. பதிதொரு புயல் மொழி புயல் மொழி தருமணி பனைதரு. இப்பாடல் வரியில் பனை எனும் சொல்லின் பொருள் என்ன? பனை அப்படின்னா இங்கே எதை குறிக்குது அப்படின்னா மூங்கில குறிக்கும். மூணு சுழி நை பனை அப்படிங்கிறது மூங்கில குறிக்கும். கூற்று ஒன்று, தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். சரி. நந்தி கலம்பகத்தை இயற்றியவர் நந்திவர்மன். தவறு. நந்தி கலம்பகத்துக்கு ஆசிரியர் கிடையாது. அப்போ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. கொம்பினையொத்த மடப்பொடி மடப்பிடி யார்? மடப்பிடி பாஞ்சாலி. மடப்பிடி யாரு? பாஞ்சாலி. ரச்சனை யாத்திரிகம் என்பதன் பொருள் என்ன? இறைவனை நோக்கி செல்லும் பயணம். குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு எது? குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு சேர நாடு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? எவ்வளோ அருமையானது. அதாவது தமிழ் வந்து பூக்காடான், அதில் சுற்றுற வண்டு தான் நான் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காரு. யார் பாடியிருக்கா? பாரதிதாசன். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கவிதைகளில் குறியீட்டியம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யார்? யார் அப்படின்னா Stefan Mallarme. Stefan Mallarme eleventh தமிழில் இருக்குது. உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளன? உயிர்த்தெழும் காலத்துக்காக சு வில்வரத்தினம். காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யார்? அஞ்சலை அம்மாள். காந்தியடிகளால் தத்தெடுத்து தத்தெடுத்து சாரி தத்தெடுத்து வளர்க்கப்பட்ட மகள் அம்புஜத்தம்மாள். பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யார்? பெரியார். கோவில்களிலும் சாரி கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கப்பட்டது? யார் காலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ரொம்ப எளிமையான கேள்வி. மாநில மரம் பனை மரம். தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர் யார்? உயர்தனி செம்மொழி அப்படின்னு வந்தாலே யார் வருவார் அப்படின்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞர் தான் வருவார். பரிதிமாற் கலைஞர் வசனநடை கைவந்த வள்ளலார் என யாரை பாராட்டுகிறார்? யாரை பாராட்டுவார் அப்படின்னா ஆறுமுக நாவலரை பாராட்டுவார்.
ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழித்தார் யார்? டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. பதினெட்டு மணி நேரம் ஒரு மனுஷன் வந்து படிச்சிருக்காரு. சரியா? அப்போ எந்த அளவு படிச்சிருக்காருன்னு பார்த்துக்கோங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். ஓகேவா? நீ பதினெட்டு மணி நேரம் படிக்கணும் அவசியம் இல்லை, அதில் பாதியாவது கொஞ்சமாவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இன்னும் வரப்போகிற ஒரு ரெண்டு மாதத்தில். காமராசர் முதல் அமைச்சராக பதவி ஏற்ற ஆண்டு எப்போது? காமராசர் கிங் மேக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோவில்களுள் பழமையானது எந்த ஊரில் உள்ளது? குடைவரை கோவில்களில் பழமையானது பிள்ளையார்பட்டி. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எட்டு கோடி பேர். பழைய புக்கு. அடுத்து பொறுத்துக. சிறுபஞ்சம் மூலம் என்ன இலக்கியம்? சிறுபஞ்சம் மூலம் பொறுத்த வரைக்கும் இது வந்து அற இலக்கியம். குடும்ப விளக்கு என்ன இலக்கியம்? தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பொறுத்துக. இந்த சைடு ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் கொடுத்துருக்காங்க. சரியா? ஐகார குறுக்கம் இங்கே எது அப்படின்னு கேட்டால் இங்கே தலைவன் அப்படிங்கிறது ஐகார குறுக்கம். அவுகார குறுக்கம் எதுன்னு கேட்டால் வௌவால் அப்படிங்கிறது அவுகார குறுக்கம். மகர குறுக்கம் அப்படிங்கிறது எதுன்னு கேட்டால் மருண் அப்படிங்கிறது மகர குறுக்கம். ஆயுத குறுக்கம் அப்படிங்கிறது கற்றீது அப்படிங்கிறது ஆயுத குறுக்கம். ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. நான் இதை பற்றின டீட்டெயில் வந்து அடுத்தடுத்து நடத்துகிறப்ப நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, நான் குறுக்கம் இதை எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து இழுத்து இழுத்துரும். சரியா? மரபு தொடரின் பொருள் இருக்க ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. சேர்ப்பன், சேர்த்தியர், பரதன், பரத்தியர். இதில் யார் அப்படின்னா சேர்த்தியர் அப்படிங்கிறது வராது. சேர்ப்பன், பரதன், பரத்தியர் அப்படிங்கிறது தான் இங்கே மக்களில் வந்து வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னா இங்கே அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறதான் மரபு பிழை. காகம் என்ன பண்ணும்? காகம் கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். குயில் என்ன பண்ணும்? கூவும். ஸோ ரெண்டு மூணு நாலு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. அப்பிசி மாசம் அடமலை இம்பாங்க என்ற தொடரில் கொச்சை சொற்களை திரித்து எழுதுக. ஈஸியாக எழுதலாமா? ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான விடை. படி என்ற அடிச்சொல்லில் இருந்து வினையாளனையும் பெயரை உருவாக்குக. படி இங்கே படித்தவர் அப்படிங்கிறது தான் வினையாளனின் பெயர். அகரவரிசையில் எழுதுக. வானாவரிசை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வானாவரிசை அப்படின்னா ஃபஸ்ட்டு வா குறில் இருக்கான்னு பாருங்கள், இல்லை. வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இங்கே வந்து வரும். வாழ்க்கை அப்படிங்கிறது இங்கே வந்து பாருங்கள் ரெண்டாவது இடத்துல வந்து இருக்குது. மற்ற மூணுமே வந்து வராது. வாழ்க்கை, வீடு வேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம் அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை, ஆப்ஷன் பி அப்படிங்கிறது. அடுத்து சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. இதில் எந்த ஆன்சர் வரும் அப்படின்னா பற்றுக, பற்றற்றான், பற்றினை, அப்பற்றை, பற்றுக, பற்று விடற்கு, ஆப்ஷன் டி.
முல்லைத்திணையின் தெய்வம் எது? முல்லைத்திணைக்கு தெய்வம் எது? முல்லைத்திணைக்கு தெய்வம் எதுன்னு கேட்டால் திருமால். சரியா? அப்போ முருகன் யார் சார்? குறிஞ்சி திணைக்கு தெய்வம். சரியா? வருணன் யார் சார்? நெய்தல் திணைக்கு தெய்வம். இந்திரன் யார் சார்? மருத திணைக்கு தெய்வம். சரியா? அடுத்து பொறுத்துக. இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். நம்ம இடுகுறி பெயரை பற்றி ஏற்கனவே மாதிரி தேர்வில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ டேரெக்டாக நான் ஆன்சர் வந்து சொல்லிடுறேன். இடுகுறி பொதுப்பெயர் இங்கே காடு, இடுகுறி சிறப்பு பெயர் இங்கே பனை, காரண பொதுப்பெயர் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று. இது வந்து பழைய கொஸ்டின் தான்ப்பா, ரிப்பீட்டட். தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளைக்கு மதுரை சார் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால் இது எவ்வகை தொடர்? இது எவ்வகை தொடர் அப்படின்னா நேர்கூற்று தொடர். ஏன்னா ஒருத்தி டைரக்டாக இன்னொருத்திட்ட சொல்கிறா. சரியா? பிறவினை தொடராக மாற்றுக. கலைச்செல்வி கட் திருக்குறள் கற்றால், இது வந்து தன்வினை. இதை பிறவினை தொடராக மாற்ற சொல்லுவாங்க. இது என்ன வரும் அப்படின்னா கலைச்செல்வி திருக்குறள் கற்பித்தாள் அப்படிங்கிறதான் வரும். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் அடிக்கோடிட்ட ஓமைக்கு பொருள் தருக. இந்த ஊருணி நீர் நிறைந்தற்றே அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஊருணி நீர் நிறைதல் போல அப்படிங்கிறது ஆன்சராக வந்து வரும். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? இங்கே வேளாண்மை அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா உதவி செய்தல். அன்பிலால் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதில் என்பு என்பது எதை குறிக்கிறது? என்பு அப்படிங்கிறது எலும்பை குறிக்கிறது. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார். அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. சரியா? வனப்பு எனும் சொல்லின் பொருள் என்ன? வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடல்வேல் ஆடவர் கண்டியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மறைமிகு தன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை என்ன? எந்த துறை அப்படின்னா மூதின் முல்லை அப்படிங்கிற ஒரு துறை. சரியா? அதாவது பெண்களுக்கும் ஆடவர் ஆடவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரமாக இருப்பாங்க. அந்த வீரமாக இருக்கிற ஆடவர்கிட்டருந்து வந்த பெண்களுக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் வீரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இது. உருமிடத்துதுவா உவர்நிலம் ஊட்டியும் இடம்பெற்ற பாடலடி அமைந்துள்ள நூல் என்ன? ஆன்சர் என்ன அப்படின்னா உருமிடத்துதுவா உவர்நிலம், புறநானூறு. நற்றிணையின் பேரல்லை பனிரெண்டு அடியாக இருப்பினும் விதிவிலக்காக பதிமூன்று அடி கொண்ட பாடலை எழுதியவர் யார்? ஆக்சுவலாக நற்றிணைக்கு அடி வரைகிற என்ன ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும்பா. சரியா? ஆனால் ஒருத்தர் மட்டும் என்ன அப்படின்னா பதிமூணு அடி கொண்ட பாடலை வந்து எழுதியிருப்பார். அவர் யார் அப்படிங்கிறாங்க. அவர் யார் அப்படின்னா போதனார்.
கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே. இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல். இதில் இந்த உண்பவை நாழி உடுப்பது ரெண்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியில நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எங்கே வரும் அப்படின்னா புறநானூரில் வரும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார்? சிலப்பதிகாரத்தை யார் பாராட்டினா பாராட்டினா அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்பூதியடிகள் களவு டேஷ் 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 நீக்கியவர். மொத்தம் மூணு இதை வந்து நீக்கியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பூதியடிகள் களவு, பொய், காமம், சினம் இதை நீக்கியவர் அப்படின்னு சொல்லலாம். சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் யார்? சீவகன். அடுத்து பொருந்தாததை ஒன்றை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். கரெக்டா? இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அப்போ முதல் கூற்று சரி. இலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம், சரி. தமிழில் தோன்றிய முதற் காப்பியம் சிலப்பதிகாரம், சரி. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். பார்த்தீங்களா, தப்பு கொடுத்துருக்காங்களா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தவறு. முக்கூடற்பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? முக்கூடற்பள்ளுக்கு ஆசிரியர் கிடையாது. ஸோ ஆசிரியர் பேர் தெரியலை அப்படிங்கிறது தான். மதோன்மத்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? யாரை சொல்கிறாங்க அப்படின்னா சிவபெருமானை சொல்கிறாங்க. சிவபெருமான் தான் மதோன்மதத்தர் மதோன்மத்தர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். முக்கூடற்பள்ளு இலக்கியத்தை நாடக வடிவில் இயற்றியவர் யார்? நாடக வடிவில் யார் இயற்றினார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா எண்ணாயன புலவர். ஆக்சுவலாக எண்ணாயன எண்ணாயன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டு கொடுத்துருக்காங்கப்பா. ஆப்ஷன் பிலையும் கொடுத்துருப்பாங்க, ஆப்ஷன் டி டிலையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பிரபந்தம் எனும் வடமொழி வடச்சொல் உணர்த்தும் பொருள் என்ன? பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது. பாஞ்சாலி சபதம் எந்த பாவையை சார்ந்தது? பாஞ்சாலி சபதம் கேட்டுகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? பாரதியார் எழுதின பாஞ்சாலி சபதம் சிந்து பாவகையை சார்ந்தது. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் வடிவ நூல் என்ன? தமிழ் பாடல் வடிவ நூல் என்ன? மனோன்மணியம். வரையலி வாளருவி வாதாளட்ட இவ்வடியில் தாளாட்டு என்ற சொல்லாட்சி காணப்படும் எட்டு தொகை நூல் என்ன? தாளாட்டு. பரிபாடல். பண்டைய காலத்தில் முழுமதி நன்னாட்களிலும் மாலை நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் கூடி வட்டமாய் நின்று கைகோத்து ஆடும் கூத்து என்ன? என்ன கூத்துன்னு கேட்குறாங்க. இது என்ன கூத்து அப்படின்னா குறவை கூத்து. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் யார்? முக்கியமான ஒன்று. தலைமாணக்கர் யார் அப்படின்னா சுரதா. வால்ட் விட்மன் பற்றி சொல்லியிருக்காங்க. கூற்று ஒன்று, புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இது சரிதான். புள்ளின் இதழ்கள் என்ற நூலை எழுதியவர் வால்ட் விட்மன். சரி. லெவன்த்தில் வந்து இருக்குது. சரியா? ரெண்டுமே கூற்று இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை.
அடுத்து பின்வருவனவற்றை பொறுத்துக. இந்த சைடு குயில் பாட்டு, அழகின் சிரிப்பு, துறைமுகம், பால்வீதி. குயில் பாட்டு யார் எழுதுனா? குயில் பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் எழுதினார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். துறைமுகம் யார் எழுதுனா? சுரதா எழுதினார். பால்வீதி யார் எழுதுனா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதினார். சாரி, மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஸோ மூன்று மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. எந்த இணை சரியானது பார்க்கலாமா? சுரதா வந்து இமயம் எங்கள் காலடியில் இவர் எழுதினாரா அப்படின்னு கேட்குறாங்க. சுரதா இமயம் எங்கள் காலடியில் எழுதினாரான்னு கேட்டால் கிடையாது. இமயம் எங்கள் காலடியில் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் எழுதியிருப்பார். சரியா? நம்மளுக்கு என்னது, எந்த இணை சரியானதான் கேட்குறாங்க. ஓகே, அடுத்து தாராபாரதி இது எங்கள் கிழக்கு. இது எங்கள் கிழக்கு எழுதுனது யாருன்னு கேட்டால் தாராபாரதி தான். அப்போ இந்த கூற்று சரிதான். வாணிதாசன் சுட்டு விரல். சுட்டு விரல் எழுதுனது யார் யார் அப்படின்னு கேட்டால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கிடையாது. மூமேத்தா பசிக்கேறு. பசிக்கேறு எழுதுனது யாருன்னு கேட்டால் சிற்பி பாலசுப்ரமணியம். சரியா? ஸோ இங்கே சரியான விடை தாராபாரதி இது எங்கள் கிழக்கு. தமிழ் நாடகத்தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்பா பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்? பம்முவோம். ஸோ பம்மல் சம்பந்தனார். பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் என்ன? எது அப்படின்னு கேட்டால் பிசிராந்தையார். சி சு செல்லப்பாவின் எந்த இதழ் தமிழ் நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? எழுத்து அப்படிங்கிற இதழ். சி சு செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? பாருங்க, சி சு செல்லப்பாவை பற்றி ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தியா? பார்த்தீங்களா? எந்த நூல் அப்படின்னா சுதந்திர தாகம். தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் என்ன? தமிழர் நேஷன். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் என்ன? ஏற்றுமதி பற்றியும் இறக்குமதி பற்றியும். மதுரை காஞ்சியும் பட்டினப்பாளையம், ஆப்ஷன் டி. தொண்டைக்கட்டை தொலைக்கும் உணவுப் பொருள் என்ன? நம்ம தொண்டை கரகரன்னு இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? தொண்டை வலிக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? மிளகத்தான் போடுவோம். ஸோ மிளகு அப்படிங்கிறது. துள்ளம் எனும் ஊர் தற்பொழுது டேஷ் என அழைக்கப்படுகிறது. துள்ளலம் அப்படிங்கிறது தண்டலம். தண்டலம் இப்போ வந்து கூட்ரோடுன்னு சொல்லுவாங்க. தண்டலம் கூட்ரோடு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் வந்து இருக்குது. ஓகேவா? உ வே சா என் சரிதம் எனும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்? ஆனந்த விகடன். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அண்ணல் அம்பேத்கர். ஸோ நூறு கேள்விகள் நம்ம வந்து இதில் வந்து பார்த்துட்டோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து இருக்குது. சரியா? ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.